திருக்கருக்காவூர் கிராமத்தில் மயான பிரச்சினை தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இரண்டு தரப்பிலும் தலா ஐந்து பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்ட நிலையில் தலித் மக்கள் தரப்பில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் குவிந்துள்ளனர். பத்து நாட்களில் அறிக்கை தாக்கல் செய்ய வருவாய்த்துறையினருக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருக்கருக்காவூர் கிராமத்தில் வடக்கு தெருவில் தலித் சமுதாய மக்களும் தலித் அல்லாத மற்ற சமுதாயத்தினர் பிற பகுதிகளிலும் வசித்து வருகின்றனர். இதில் தலித் அல்லாத மாற்று சமுதாயத்தினருக்கான மயானம் தலித் மக்கள் வசிக்கும் குடியிருப்புக்கு நூறு மீட்டர் தொலைவுக்குள்ளாக அமைந்துள்ளது. குடியிருப்புக்கு அருகாமையில் மயானம் அமைந்துள்ளதால் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் அச்சத்துடன் சென்று வருவதாகவும், சடலத்தை எரிப்பதால் ஏற்படும் புகையால் சுவாச கோளாறு, பெண்களுக்கு கருச்சிதைவு போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதாகவும், உடலை அடக்கம் செய்ய வருபவர்கள் தங்கள் பகுதியில் அராஜக போக்கில் ஈடுபடுவதாகவும் தலித் மக்கள் குற்றம் சாட்டிய நிலையில் மாற்று சமூகத்தினர் தங்கள் மயானத்தை சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததால் இரு தரப்பினருக்கும் பிரச்சினை நிலவியது. இந்த நிலையில் சுடுகாட்டை சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி அரசு சார்பில் மார்ச் ஏழாம் தேதி துவங்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தலித் சமூகத்தினர் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் பிரச்சினை முற்றிய நிலையில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தலித் மக்கள் சாலை மறியல், கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இரண்டு நாட்கள் காத்திருப்பு போராட்டம் ஆகிய போராட்டங்களில் ஈடுபட்டனர். அப்போது திருக்கருக்காவூர் கிராமத்தில் தங்களுக்கு மயானம் இல்லாத நிலையில் இரண்டு தரப்பு மக்களுக்கும் ஒரே இடத்தில் சமத்துவ சுடுகாடு அமைத்து தர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இந்த பிரச்சினை தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இரண்டு தரப்பிலும் தலா ஐந்து பேர் மட்டுமே பேச்சுவார்த்தையில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்ட நிலையில் வடக்கு தெரு சார்பில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தலித் மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் குவிந்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் தற்பொழுது திருக்கருக்காவூர் வடக்கு தெருவில் உள்ள மயானத்திலேயே இரண்டு தரப்பு சடலங்களையும் அடக்கம் செய்வது குறித்து கேட்டபோது மற்றொரு தரப்பினர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதையடுத்து அதே மயானத்தில் இரு தரப்பினர் உடலையும் அடக்கம் செய்வது அல்லது தலித் மக்களுக்கு அதே கிராமத்தில் மயான வசதி ஏற்படுத்தி தருவதற்கான சாத்தியக்கூறு உள்ளிட்ட விவரங்களை பத்து நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வருவாய்த்துறையினருக்கு உத்தரவிட்ட மாவட்ட ஆட்சியர் பத்து நாட்களுக்கு பின் மீண்டும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காணப்படும் என அறிவித்தார்.